ஊரோரம் புளியமரம் உலுப்பிவிட்டா சலசலங்க. ஊரோரம் புளியமரம் உலுப்பிவிட்டா சலசலங்க. நான் பிறந்த மதுரையிலே ஆளுக்காளு நாட்டாமையாயே. நான் பிறந்த மதுரையிலே ஆளுக்காளு நாட்டாமையாயே. கூடணுமே கூடணுமே கூட்டு வண்டி காலவள. கூடணுமே கூடணுமே கூட்டு வண்டி காலவள. மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கைய மேலே. மாட்டினமே மாட்டினமே நாரப்பைய கைய மேலே.
நிறுத்துங்கடி. ஏ நிறுத்துங்கடி, நிறுத்துங்கிறேன்ல. பாடுங்கடி, என்ன நக்கலா? ஏய் நீ வா, நீங்க வா, எல்லாம் வரிசையா நில்லு. நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
ஓ இங்கே கண்ட பக்கத்தில் கை வச்சுனா உனக்கு மரியாதை இல்லை. ஆமாம்.
இங்கே வாரியா வைக்கத்த? ஏய் அர்ரா,
நாடறிஞ்ச அலைகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி புடுங்கடி. கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிளி, உன்னை குவார்ட்டருக்கு ஒரு காயா தொட்டு கவாடி, உன்னை குவார்ட்டருக்கு ஒரு காயா தொட்டு கவாடி.
குத்துனா எப்படி தான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரவுசு பண்ணு சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டு நோகுதடா, எனக்கு காலு.
அடிராவெல்லாம் ஆட்டம் போட்டு உனக்கு காலம் ரெண்டும் இப்போ நொந்தால் என்ன? இந்த பருவமுள்ள பையங்கிட்ட நீயும் பாசாகம் பண்ணாதடி பண்ணாதடி.
பருவமுள்ள பையங்கிட்ட நான் பாசாங்க பண்ணவில்லை, பாசாங்க பண்ணு ரெண்டு நீ அறிவு கேட்டு பேசாதடா, நீ அறிவு கட்டு பேசாதடா.
அடிமாடி மேல மாடி வச்சு மாரளவு ஜன்னல் வச்சு எட்டி எட்டி பார்த்தாலும் உயரமா பொண்டாட்டி நீ தாண்டி.
அப்படி போடு சித்தப்பு. ஆகா ஆகா ஆகா.
அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாலி, அடி காதருந்த மூலி உனகட்டு வண்டி தாலி.
அட இந்த பாட்டு படிக்காதடா எனக்கு வெக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
பொசகட்ட வேலை உன பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமா.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சில கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவரண சில கட்டி, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, அத்தியான வெயிலுக்குள்ள ஒத்த வெளியில, நீ மனதை வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல, நீ மனதை வெறுத்து போற காரணம் எனக்கும் தெரியல.
அப்படி. ஆஹா, இது எப்படி? உனக்கு ரப்பு வெட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, உனக்கு ரப்பு வெட்டி குதிங்காலு வெட்டி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்த அம்பல நீங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி நாங்க.
அடிய அள்ளி
ஆஹா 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 ஆஹா, அழகு. இது எப்படி? ஆமா.
அள்ளி மயூரூரத்தி ஆதாரம்மா கொண்டையிட்டு, அள்ளி மயூரூரத்தி ஆதாரம்மா கொண்டையிட்டு, புள்ளிமானை போல துள்ளி போகும் வழியில, புள்ளிமானை போல துள்ளி போகும் வழியில, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
அப்படி. இது எப்படி? அப்படி போடு. போடா போடா பொடி பயல புத்தி கட்ட மட பயலு, போடா போடா பொடி பயல புத்தி கட்ட மட பயல, இன்னங்கிட்ட சின்ன பையன் என்ன நம்ம பேசுறானா, உனக்கு எனக்கும் சண்டை உடைய போகுது மண்டை, அட உனக்கு எனக்கும் சண்டை உடைய போகுது மண்டை.
அடிய குட்டப்பிள்ள அண்ணே கிளி கிட்ட வந்து சரி கேளு, குட்டப்பிள்ள அண்ணே கிளி கிட்ட வந்து சரி கேளு, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, எங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
ஏ அப்படி. ஆமா.
என்ன நாயனகார சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வேண்டியானு? நீங்க ஊதுறீங்களா நான் ஊதவா?